சச்சு சச்சு, எழுச்சி உட்காரு. நான் சகுந்தரியை பார்த்திருக்கிறேன் கேலண்டர்ல. நீ இப்படி படுத்திருக்கிறத பார்க்கும்போது எனக்கு என்னமா பண்ணுது, மனசு கெடுது ரொம்ப. சச்சு சச்சு, இப்ப நீ உட்கார்ந்துருக்கிய இந்த போஸ் என்ன இன்னும் கெடுக்குது ரொம்ப.
ஐயா, பெரிய தொந்தரவா போச்சு.
சச்சு சச்சு,
எனக்கு வர கோவத்துக்கு நான் அறைய போறேன்.
அதுக்கெல்லாமா இப்ப நீ உட்கார்ந்து இருக்கிற போஸ் அவ்வளவு நல்லா இல்ல. முன்னால உட்கார்ந்து அதே மாதிரி உட்காருக்கண்ணா.
இப்ப நீ போறியா? விடு, என்ன விடு.
நான் விட மாட்டேன், விட மாட்டேன்.
என்னடா அது?
இதாயா ரதி மன்மதன் போஸ்.
என்ன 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 நடந்ததுங்க?
சொன்ன ரதி மன்மதன் போஸ்ன்னு.
ரதி மன்மதன் போசா? என் மகன் ரதி சரி, நீ மன்மதனா? ஏண்டா மதோன்மத்தா, நீ மன்மதனா? மடையா காலங்காத்தால ரதி மன்மதன்.
அக்கா கிட்ட சொல்லிடுவேன்.
ஐயா வேணா வேணா, ஏண்டா பெரிய மனுஷன் ஒண்ணு கண்டிக்கப்படாதாடா ராஜா.
மாமா
டே, நீ 1000 தடவை என்ன மாமான்னு கூப்பிடு, நான் ஒத்துக்கிறேன். ஆனா அவசரப்பட்டு நான் மருமகனே அப்படின்னு மாட்டேன். ஆனா உன்னை சுத்தி என் கண்ணு வட்டமிட்டுக்கிட்டே இருக்கும்.
மாமா கண்ணு இருக்குதே, நல்ல கண்ணு, தூங்கும் போது கூட முழிச்சுக்கிட்டே இருக்கும். சி போக மாமா, போக்கிரி மாமா.
பய நல்ல பயதான், இருந்தாலும் நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கணும்.
உன் இதயத்தின் படிகளில் நான் தவழ்ந்து கொண்டே மேல் நோக்கி வருகிறேன், என்னை நீ ஏற்றுக்கொள் என்று கெஞ்சி கேட்கிறான் அருண். அவள் சிரித்தாள். அவனுடைய அந்த பேச்சுக்காக அல்ல, தன்னுடைய இதயத்தின் வாசலை என்றும் அவனுக்காகவே திறந்து வைத்திருப்பவள் அவள். ஆனால் பெண் அல்லவா, தன்னுடைய காதலை இவ்வளவு சீக்கிரம் அவனிடம் சொல்லிக் கொள்ள விரும்பவில்லை. அவன் மறுபடியும் அவளை பார்த்தான். அவள் அவனை பார்க்கிறாள். இருவருமே சொர்க்கத்தின் முதற்படியில் நின்று கொண்டிருந்தார்கள்.
இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வாங்க அப்படியே போயிட்டு வரலாம்.
அவர்களுடைய முதல் சந்திப்பில் ஒரு ரசமான சம்பவம். அருண் பெரிய பணக்காரன், கார் வைத்திருப்பவன். ஒரு நாள் பீச்சில் காரில் போய்க் கொண்டிருந்த போது ஒரு பெண் தன்னந்தனியாக பஸ் ஸ்டாண்டில் நின்று கொண்டிருந்தாள். அவள் அவனை தட்டி அழைத்தாள். அருண் பயத்தோடு காரை நிறுத்தினான். அவளை பற்றி ஒன்றுமே தெரியாத நிலை. அவள் யாரோ, எப்படிப்பட்டவளோ, வேறு வழியின்றி காரில் ஏற்றிக்கொள்ள நேர்ந்தது. ஒவ்வொரு திருப்பத்திலும் அவர்கள் ஒருவரை ஒருவர் இடித்துக் கொண்ட போது உள்ளங்கள் ஒன்றியது. என்ன லலிதா, என்னுடைய கேள்விக்கு என்ன பதில் என்று மறுபடியும் அருண் கேட்க அவள் மௌனமாக சிரித்தாள். அவன் அவளை தொட்டான். அவள் பதுமையாக இருந்தாள். அருகில் சென்றான் அவளை வாரி எடுத்துக்கொள்ள. பின்பு அவன் அவளை அணைக்க, அவள் அவனை அணைக்க சொர்க்கத்தின் படிகளில் மேல் நோக்கி போய்கொண்டே இருந்தார்கள்.
இத பாருங்க, நீங்க இப்படியே புஸ்தகம் படிச்சுக்கிட்டு இருந்தீங்க உங்க வாழ்க்கை பூராவும் வெறும் கற்பனையிலேயே முடிஞ்சிடும். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். உண்மையிலேயே உங்க மேல அக்கறை இருக்கிறதுனாலதான் சொல்றேன். மது, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த அழகான இடத்தையும் தங்கமான உங்களையும் நான் விட்டு போறதா இல்லை. இனிமே எப்போ நான் இங்கதான், உங்க கூட தான்.
போய பெரிய தொல்லையா இருக்கு. மேனேஜர் ஒரு வேலை சொல்றான், அந்த பையன் ஒரு வேலை சொல்றான், இந்த பையன் ஒரு வேலை.
கதையா பேசுறீங்க, பொறுப்பு இல்லாத பசங்களா? என் முன்னால கள்ளக்கிங்க கள்ள. ஏயா, உங்ககிட்ட என்ன சொன்னேன்? தோட்டத்துக்கிட்ட போய் பாலத்துல வேலை செய்யுங்கன்னு சொன்னா இங்க என்ன கிடைக்கிறீங்க? டேய், இங்க என்ன கிடைக்கிற? இங்க என்ன கிடைக்கிற?
நீங்க பாலத்து பக்கம் போக சொல்றீங்க, மேனேஜர் வேற ஒரு பக்கம் போக சொல்றாரு. நாங்க எங்கெங்க போறது?
எவன்டா மேனேஜர்? நான் கொடுக்குறேன்டா மாசம் மாசம் 300 ரூபாய். நான் சொல்றேன்டா, நான் சொன்னா முதலாளி சொன்ன மாதிரி, முதலாளி சொன்னா நான் சொன்ன மாதிரி. போடா அறிவேட்ட கழுதைகளா, போடா.
யாரை பார்த்து கழுதைங்கிறீங்க?
போடா. முத்தண்ணே, நீங்களா? ஒண்ணும் இல்ல, சும்மா பேச்சுக்கு சார். நீங்க ஒண்ணும் மனசுல வச்சுக்காங்க. என்ன, நீ போங்கப்பா, நீ போங்க. நம்ம இந்த கிளை இருக்கு, இதோட பெரிய தொல்லைங்க. யாரை பார்த்தாலும் மிரட்டுறான் மிரட்டுறான்னு சொல்லிட்டே இருக்கிறான். என்னால சும்மா இருக்க முடியல. அதை விடுங்க. என்னை பத்தி தெரியும், நம்ம எல்லாம் ஒரு ஜாதி, தொழிலாளிகள் வாழ்க முதலாளிகள் ஒழிகன்னு. ராத்திரி 12 மணிக்கு எத்தனை வாட்டி நான் கொடியை பிடிச்சி வச்சிருக்கிறேன், அதை அவன் பாக்குறதே இல்லை. ராத்திரி 12 மணிக்கு முதலாளி அவன் தூங்கிடுறான். அதை நம்ம போட்ட கொடுங்க. நம்ம வீட்டுல எப்படிங்க இப்ப பிரசவம் ஆயிடுச்சா? இப்ப என்ன ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா?
எனக்கு இந்த கல்யாணமே ஆகல.
அதான் பிரசவம் ஆகல. கல்யாணம் ஆகலையா? அதான் அப்பா அண்ணன் சொல்லிட்டேன்ப்பா. நீங்களா போங்க, நீங்களா போங்க, நீங்க ஒன்றும் மனசுல வச்சுக்காதீங்க, நீங்க போங்க. என்னடா இவர் பிரச்சனை வைக்கலன்னு பார்த்தா, இவருக்கு ஏன் கல்யாணம் ஆகலன்னு இப்பதான் எனக்கு தெரியுது.
சுமதி,
கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க என்ன ஏமாத்த முடியாது. நீங்க தான் நடிகை சுமதி.
சுந்தரம்,
என்ன துணிச்சல் இருந்தா எங்க மேனேஜர் மதுவையை நீங்க ஏமாத்த பார்த்திருப்பீங்க. இப்பவே மாமா கிட்ட போய் உண்மையை சொல்ல போறேன். நீங்க கம்பி எண்ண வேண்டியதான்.
சுந்தரம், அவசரப்படாதீங்க. இந்த போட்டோவை மது பார்த்து தர.
இனிமே தான் காட்ட போறேன்.
சுந்தரம், நான் உண்மையை சொல்லிடுறேன். நான் அவர் மனைவி இல்லை, நான் நடிகை சுமதி தான்.
அம்மா சுமதி, உங்க ரெடிப்பால இந்த குடும்பத்தை ஏமாத்த பாக்காதீங்க.
சுந்தரம், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், எனக்கு ஒரே ஒரு உதவி செய்யுங்க. நான் நடிகை சுமதிங்கிறது மதுவுக்கு தெரிய வேண்டாம். ஆமா சுந்தரம், எனக்கு எல்லா வசதி இருந்தும் வாழ்க்கையில எந்த சுவையும் இல்லாம இருந்து என்னமோ தெரியல, இந்த இடத்துக்கு வந்த பிறகுதான் ஒரு புது உலகத்தை பாக்குற உணர்ச்சி எனக்கு ஏற்பட்டது. சத்தியமா சொல்றேன் சுந்தரம், நான் மதுவை மனசார விரும்புறேன். அவரும் என்ன மனசார விரும்புறாரு. தயவு செய்து இந்த உண்மை அவருக்கு தெரிய வேண்டாம்.
என்னம்மா சொல்றீங்க?
உண்மையத்தான் சொல்றேன் சுந்தரம். என் கற்பனையை பாழ்படுத்திடாதீங்க. என்ன மதுவு கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்க. அப்படி துரதிருஷ்டவசமா பிரிவு ஏற்பட்டா அதை என்னால தாங்கவே முடியாது. அப்புறம் நான் ஒரு பயங்கரமான முடிவை தான் எடுக்க வேண்டி வரும். சுந்தரம், உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், எனக்கு வாழ்வு கொடுங்க.
நீங்க கவலை எல்லாம் மறந்து சமையல பண்ணுங்க. இந்த ரகசியம் என்னோட க்ளோஸ். மதுவுக்கு பாவக்காய் பிடிச்சதுன்னா ரொம்ப பிடிக்கும். இத்த வச்ச கும்பிட்டு ஏத்துங்க.
அண்ணே, அண்ணே, யாரு
அண்ணே, உண்மையிலேயே உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியலையா?
தெரியலையே.
உங்க சித்தப்பா மகன் சின்னச்சாமி.
சித்தப்பா மகனா? சின்ன சாமியா? நிஜமாவா? எங்க கண்ணாடி ரைட்டு? அட ஆமா. ஏடா வீட்டை விட்டு போகும்போது என்ன லட்சணம் வாடா போனேன்? என்னடா காது முடியெல்லாம் நிறைச்சு போய் கரடி மாதிரி வந்து நிக்கிற?
நான் இப்ப சாதாரண சின்னச்சாமி இல்ல, பட்டணத்துல நான் ஒரு டைரக்டர், சினிமா டைரக்டர்.
அடப்பாவி, அங்க எங்கடா போனேன், அங்க எங்கடா போனேன்? வாடா அப்படி வா வா வா, உட்காரு உட்காரு.
பாருங்க அண்ணா, 20 வருஷத்துக்கு முன்னால நான் வீட்டை விட்டு ஓடினா.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஓடுனது சரி, எங்க சித்தப்பா கிட்ட இருந்து 20,000 ரூபா பணத்தை எடுத்துக்கிட்டு போனியே, அந்த பணம் என்னாச்சு?
அதை ஏன் கேக்குறீங்க? பல்படி வித்தேன், பத்திரிகை நடத்தினேன், ஆடினேன் பாடினேன்.
பார்த்தேன். சரி, சினிமா டைரக்டர் ஆயிட்டேன். அண்ணா, நான் இப்போ ஒரு சின்ன கஷ்டத்துல இருக்கேன். நான் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கிற படம் பாதியில நின்னுடுச்சு.
நிக்கிறா? உட்கார வச்சுட்டு வந்திருக்க கூடாது. ஏண்டா பாவி, நான் அப்பவே சொன்னேன்ல, ஒழுங்கா இருடா, ஒரு 2-3 காணி நிலந்தாரேன், அதை வச்சு விவசாயத்தை பாருன்னு சொன்னேன்னு கேட்டியா?
நடந்ததை பத்தி இப்ப என்னன்னு காலை வச்சுட்டேன், முன்னுக்கு வர வேண்டிய வழியை பார்க்க வேண்டாமா? நான் உங்ககிட்ட இப்ப வந்திருக்கிறது எதுக்குன்னா, நீங்க எப்படி எனக்கு கொஞ்சம் உதவி செஞ்சாங்க.
எல்லா பயலும் இருக்கும் போது ஆட்டம் போடுறீங்க, தீந்து போன உடனே அண்ணன் தம்பி கையை பிடிக்கிறேன் காலை பிடிக்கிறேன். ஏண்டா டேய்,
ஏதோ சொந்தக்காரன் காப்பாத்துவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் வந்திருக்கேன். அதுவும் தவிர உங்க பெருந்தன்மை யாருக்கு வரும்?
அதே பெருந்தன்மை முன்ன இருந்தது, இப்ப அது எங்கேயோ தொலைஞ்சு போச்சுது.
ஐயோ, உங்களை தவிர எனக்கு வேற கதியே இல்லைன்னு. இப்போ
அடாடாடாடாடாடா, இப்ப அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல முடியாது.
நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க உதவி செய்யற வரைக்கும் எத்தனை நாள் ஆனாலும் நான் இந்த வீட்டை விட்டு போறது இல்லை, இங்கேயே தான் இருக்க போறேன்.
ஆமா சுந்தரம், நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அந்த டைரக்டர் இப்படி திடீர்னு ஐயா வீட்டுக்கு வருவாருன்னு.
என்னது புது குழப்பமா இருக்கு?
அவர் மட்டும் என்ன பார்த்துட்டா என் நிலைமை என்ன ஆகுமோன்னு தான் பயப்படுறேன். இந்த விஷயம் மதுவுக்கு தெரிஞ்சு எனக்கு பயமா இருக்கு சுந்தரம்.
கவலை விடு, அந்த டைரக்டருக்கு நான் கதையவே மாத்தி காட்டுறேன்.
அண்ணே, அவருக்காக ட்ரெஸ் பண்ணிட்டு எங்க புறப்படுறீங்க?
ஐயோ, புறப்படும் போதே எங்க போறேன்னு கேட்டுட்டியா?
வரும்போதா கேட்பாங்க.
இன்னைக்கு நம்ம எஸ்டேட்ல ஒரு பெரிய விழா, அதுக்கு போறேன்.
விடான்னா என்ன?
நீ விழா நடக்கிற பக்கமே போனது இல்லையா? விழான்னா அது விழா.
ஓஹோ
இன்னைக்கு தொழிலாளிகளுக்கு மட்டும் 5000 ரூபாய் கொடுக்கிற அன்பளிப்பா. இன்னைக்கு தான் தொழிலாளியும் முதலாளிங்கிற வித்தியாசம் இல்லாம பழகுற நாடு. அதனால நான் அதுக்கு போயிட்டு வந்துடுறேன். நீ எங்க வர்ற?
அண்ணா, அந்த விழாவுக்கு நானும் உங்களோட வரேன்.
பின்ன வேணான்னா விடவா போற? வா வா.
நல்ல அண்ணன் தான்.
வாங்க துரை, இந்த வருஷம் எங்க தொழிலாளர் தினத்தை ரொம்ப விமர்சையா கொண்டாடலாம்னு இருக்கோம். காரணம், இது உங்களுக்கு கல்யாணமான வருஷம் இல்லையா? வாங்க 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 வாங்க.
எனக்கு மாலை.
உனக்கு மாலையா? உனக்கு காமாலை தான் வரும்.
ஐயா, இந்த வருஷம் ஆட்டத்துக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமா ஏற்பாடு பண்ணிருக்கோம்.
அப்படியா? ஆட சொல்லு, ஆட சொல்லு.
நடிகை சுமதி இங்க எப்படி வந்தான்?
நடிகை சுமதியா?
சுமதி
என்னையா வளர்ற?
வரவே இல்லை, நடிகை சுமதியே தான்.
அரைஞ்சு பல்லெல்லாம் கட்டிடுவேன். அது வந்து எங்க மேனேஜருடைய சம்சாரம்.
அதே உருவம், அதே நடை, அதே கண்ணு, அதே மூக்கு.
ஐயா, ரோஜா பூ புத்திரமெல்லாம் நெருவா. இதே மாதிரி தான் நடிகை சுமதி மாதிரியே இருக்கான்னு ஒருத்தன் சொன்னான். அதுக்கு எங்க மேனேஜர் மாதிரி என்ன தெரியுமா பண்ணா?
என்ன பண்ணா?
காலை விட்டு கழட்டலாம், மறுபடியும் திறந்துக்கிட்டான்.
அப்புறம் என்ன பண்ணா?
எங்கிட்ட இப்ப சொன்ன மாதிரி நடிகர் சுமதினு நீ வேற எவன்கிட்ட சொன்ன, எங்க மேனேஜர் மது இருக்கானே, காலை விட்டு கழட்டுவான், மறுபடியும் போட மாட்டான். சொட்டை.
சொடை நடிகை சுமதி மாதிரி ஒருத்தி, சொடை நடிகை சுமதி மாதிரி ஒருத்தி, சொடை நடிகை சுமதி மாதிரி ஒருத்தி.
இந்த விஷயம் மதுவுக்கு தெரிஞ்சா?
இருக்கு பாருங்க, என்ன புடிச்சு திடீர்னு கூட்டத்துல தள்ளி விட்டாங்க. எனக்கு என்ன தெரியும்? <laughs> நீ பரவாயில்ல, டான்ஸ் ஆட தெரிஞ்ச மாதிரி அப்படி இப்படி உடம்பு வளைச்சு மேனேஜ் பண்ணிட்டேன். <laughs> நம்ம பெரியவர் வீட்டுக்கு ஒருத்தர் விருந்தாளி வந்திருக்காருல, தலைய தலைய சொரிஞ்சுக்கிட்டு. அந்த ஆள் என்ன பண்ணா, நான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது கிழுக்குன்னு போட்டோ எடுத்துட்டான். <laughs> எனக்கு ஒரே வெக்கமா போச்சு. நான் மூஞ்சி அந்த பக்கமா திருப்பிக்கிட்டேன். <laughs> ஏய், ஏன் பேசாம வர்ற? என்னாச்சு உனக்கு? என் மேல கோவமா? பாடு.
குட் மார்னிங் மேனேஜர் அம்மா.
வாங்க சுந்தரம்.
ஆமா மேனேஜர் இல்ல, கிழக்கையா நெடுஞ்சால அங்கதான் மதம் முடிச்ச யானை ஒண்ணு சுத்திட்டு இருக்குது, துப்பாக்கி எடுத்துட்டு சுட போயிட்டாரா?
எங்கேயோ கிழக்க போயிருக்காரு. மதம் பிடிச்ச யானையா? ஐயோ,
அது ஏன் கேக்குறீங்க? நேத்து நான் தானே அங்க காவல்காரன்.
நீங்க இருந்த போது யானை வந்துச்சா?
யானை வரல, என் காதலி சச்சு வந்தா.
அவங்களுக்கு அங்க பயமா இல்ல?
என் முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அவன் எதை கண்டாலும் பயப்படுறது இல்ல. பாருங்க, என் தலையெழுத்து அன்பா அந்த நேரம் பார்த்து பேசிட்டு இருக்கிற நேரத்துல இவன் வருவானா சினிமா டைரக்டர்.
அந்த டைரக்டர் நேத்துக்கு என்ன வேற விழால பாத்துட்டாரு. எந்த சமயத்துல என்ன பத்தி மது கிட்ட உண்மையை சொல்லிட போறாரோ எனக்கு பயமா இருக்கு.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்களை பத்தி அவன் நினைச்சான் அவன் கண்ணு முன்னால செருப்பு தான் வரும். அப்படி போட்டு மிரட்டி வச்சிருக்கிறேன். மது இருக்கான அவன் முரட்டாளு, அவன் சம்சார சினிமா நடிகை சுமதி மாதிரி இருக்கிறான்னு சொன்ன ஜோட்டால் அடிப்பான் இருக்கிறான். அபிப்பிராயத்தையே மாத்திட்டானே. இப்ப என்ன தெரியுமா சொல்றேன், சினிமா நடிகை சுமதி உங்க மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
என்னமோங்க, அவரை பார்த்ததுல இருந்து எனக்கு வேதனையா இருக்கு.
ஐயோ, டைரக்டர் பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். உடனே வைக்க போறீங்க. எந்த காரணத்தை கொண்டும் இந்த விஷயம் மதுவுக்கு மாத்திரம் தெரியவே கூடாது.
என்ன
Morning sir.
என்ன மதுவுக்கு தெரியக்கூடாது.
ஆமா, ஆணைய சுட போறீங்களே, குண்டு என்னாச்சு? இது ஆணை என்னாச்சு?
ஆனா காசு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. என்ன இன்னைக்கு மரியாதை எல்லாம் ஓவரா இருக்கு.
நான் எல்லாத்துலயுமே ஓவர் தானே, மரியாதையில மாத்திரம் குறைப்பானே.
அது இருக்கட்டும், மதுவுக்கு தெரியக்கூடாதுன்னு என்ன?
ஒண்ணு இல்ல, உங்ககிட்ட விஷயத்தை மறைப்பானே. நம்ம பெரியவர் வீட்டுக்கு வந்திருக்காரு ஒரு சினிமா டைரக்டர், மண்டத்தரையன் பனங்காத்தரையன். மண்ட நிறைய விஷயத்தை வச்சுக்கிட்டு சதா பேசிக்கிட்டே இருக்கிறான்.
அவன் பேசுறது எனக்கே தெரியக்கூடாது, வேற ஏதோ விஷயம் பேசியிருக்கீங்க.
அது சரி, உங்ககிட்ட மறைப்பானே. நம்ம சச்சு இல்ல, ஏன் சச்சுவா?
நம்ம சச்சுவா
அது வாழை தோட்டத்துக்கு வந்துச்சு, அதுவா வந்துச்சு. அதுக்கு ஒரு சந்தேகம், குறிஞ்சி மலர் என்ன தெரியலீங்க. நான் தான் 12 மாசத்துக்கு ஒரு தரம் பூக்குமே, 12 நாளைக்கு ஒரு தரம் பூக்குமே, அது தெரியல. இதுக்குதான் சொல்ல வேணாம்னு பார்த்தேன். ஏங்க ஆனா இந்த நேரத்துல காபி சாப்பிட்டு முடிச்சிருக்குமே, போய் சுட்டுறது.
வர்றேன். சுந்தரி, வரும்போது பெரியவரை பார்த்தேன். இன்னைக்கு ராத்திரி அவர் வீட்டுக்கு உன்னை சாப்பாட்டு கூட்டிட்டு வர சொன்னார்.
இன்னைக்கு சாப்பாடு என்னங்க? அவங்க வீட்டுல யாரோ அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க போல இருக்கு. இந்த நேரத்துல அங்க போறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க. நீங்க மட்டும் போயிட்டு வாங்க, நான் வரல.
நோ நோ நோ, விருந்தே உனக்காக தான். உன்னை கூட்டிட்டு போற வேலை தான் எனக்கு. புறப்படு சீக்கிரம்.
என்னங்க அது? நான் வீட்டோட இருக்கிறேன், நான் விருந்து கிடையாதா? வீட்டோட இருக்கிறவன்.
வீட்டோட இருக்காதப்போ.
என் விஷயமா ஏதாவது யோசனை பண்ணீங்களா?
நான் ஒன்னே யோசனை பண்ணலையே, உன் விஷயத்தை எங்க யோசனை பண்றது?
விளையாடாதீங்கண்ணா, எனக்கு ஒரு 10,000 ரூபாய் இப்ப ரொம்ப அவசியமா தேவை.
யார் விளையாடுறது? நீ ஏன் அவரா? மாமா கஷ்டப்பட்டு காட்டுல உட்கார்ந்து சம்பாதிக்கிறாரு, பொசுக்குன்னு பட்டணத்துல இருந்து வந்து திடீர்னு பணம் அழுகுதா?
திடீர்னு கேட்கலையே, ஏற்கனவே கேட்டதான் மறுபடியும் கேட்கிறேன்.
எப்ப கேட்டாலும் உனக்கு இல்ல. என்னம்மா
டேய், சில நேரத்துல நல்லா அடிச்சு பேசுறடா.
இப்பெல்லாம் நான் எதை கேட்டாலும் அரைஞ்சுதான் கேட்கறது.
அப்படியா?
பின்ன உங்க சொத்துக்கும் சச்சுக்கும் நான் தானே பிற்கால வாரிசு.
இப்ப என்னையே அரைஞ்சு கேட்க ஆரம்பிச்சிட்டியா?
யாரா இருந்தா என்ன?
எப்படியாவது தயவு பண்ணி பணம் கொடுக்கிற முடிவுக்கு வாங்க.
சரி சரி, 2 நாள் இரு, அப்புறமேல யோசிப்போம். வாங்க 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 வாங்க, வாமா வா வா. என்னது இது? ஏன் இப்படி மறையிற? உன்னை ஏதாவது சொன்னானா?
நல்ல வம்பா இருக்க.
பின்ன என்ன? இப்படி முன்னால வாமா. ஒண்ணு இல்ல, இன்னைக்கு எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடணும்னு தான் வர சொன்னேன்.
ஏன்னா இவங்க
அடடே, நான் சொல்ல மறந்துட்டேனே, இவன் தான் மது, என் வளர்ப்பு புள்ள.
ஹலோ,
எஸ்டேட் எல்லாம் இவன் தான் பாத்துக்கிறான். அவன் சம்சாரம் பேரு சுந்தரி.
நான் அப்பவே சொல்லணும்னு நினைச்சேன், இந்த பொண்ணை பார்த்தா யார் மாதிரி இருக்குன்னா அம்பாள் மாதிரி இருக்கு, அம்பாள் மாதிரி இருக்கு.
சரி சரி, வாங்க சாப்பிட போகலாம்.
யோ, அறிவு இருக்கா உனக்கு? சுந்தரி பொண்ணை பார்த்து நடிகை சுமதி மாதிரி இருக்கா இருக்கான்னு சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கிறேன். அவ புடிச்ச மதுசார் இருக்கானே, அவர் மாதிரியா காலில் இருக்கிறத கழட்டி அடிச்சுக்கிட்டே இருப்பான்.
பார்த்தா முரட மாதிரி தான் இருக்கான்.
மாதிரியா முரடனே தாயா சதா துப்பாக்கி கையுமா சுத்துறவன் உன் நல்ல காலம் இன்னைக்கு வெறும் கையோட வந்திருக்கிறான்.
எதுக்கும் ஜாக்கிரதையாவே இருக்கேன்.
ஓ, போய் கொட்டிக்கோ.
என்னங்க இது, சூளை போட்டு ஏன் என்ன குதிரை மேல உட்கார வச்சீங்க?
குதிரை மேல நின்னா நீ கீழே விழுந்துருவ. இந்த விளையாடுறியா? நீ தான் என்கிட்ட பந்தயம் போட்ட. முதல்ல குதிரை மேல உட்காத்தி வச்சுட்டு போனோம், அடுத்தது அந்த ஒத்த கண்ணு புலிய சுடணும், அப்பதான் நம்ம கல்யாணம்னு. இப்ப குதிரை, அடுத்தது புலி.
ஐயே, குதிரையாது நல்லாவே இல்ல.
அப்படி சொல்லாத. பாலிஷ் போட்டா நல்லா பளபளன்னு ஆகுங்க.
அப்ப ஏன் பாலிஷ் போடல?
இதுக்கு பாலிஷ் போட்டா பிரஷ் கெட்டு போயிடும், அதுக்காகத்தான் போடல.
நான் வரல.
இப்படி தள்ளி போடாத, முகூர்த்த நேரம் போயிட்டே இருக்குது.
என்ன இது, ஓடவே மாட்டேன், நடக்குது.
உடம்ப குறை உடம்ப குறைன்னு தலைதலையா அடிச்சுக்கிறான், கேக்குறியா நீ? அதுவும் இல்லாம ஏன் சாச்சா இன்னைக்கு என்ன கிழமை?
சனிக்கிழமை.
சனிக்கிழமை. இன்னைக்கு குதிரைக்கு விரதம். புல்லுங்கிற கொள்ளுங்கிற பாவம் இவ்வளவு நடக்குதே, சந்தோஷப்படு. அப்படியே இந்த இயற்கை காட்சியெல்லாம் பாரு. அங்க பார்த்தா பச்சை, இங்க பார்த்தா பசேல், எங்க பார்த்தாலும் பச்சை பசேல். ஒண்ணு செய்வோமா சச்சு, நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து நம்ம காதல் கொடிய இந்த மலை உச்சியில் ஏற்றுவோமா?
ஏற்றுடா ஏற்று. நீ முதல்ல என் மகளை குதிரையில இருந்து கீழே இறக்கு. என்னடா அநியாயம்! அங்க வண்டிக்காரன் குதிரையை காணும்னு கத்துறான், என் முண்டாட்டி பொண்ணை காணும்னு கத்துறான். நீ என்ன இங்க கூட்டிக்கிட்டு வந்து காதல் கொடி ஏற்றுறீங்களோ? ஏற்றுறேன்.
சும்மா இருங்க மாமா, என் மேல ஒண்ணுமே தப்பு கிடையாது. உங்க பொண்ணுதான் சொல்லிச்சு, நீ வீரனா இருந்தா என்ன குதிரை மேல ஏற்றிட்டு போகணும். அதை கேளுங்க.
அட மடையா, அடங்காத குதிரைய நீ அடக்குனீன்னா வீரன் அப்படின்னு சொல்லியிருப்பா. இப்படி கழுத மேலேயா உட்கார வைக்க சொன்னா? ஏமா அவன் தான் கிறுக்கு பையன், உனக்கு கூடவா அறிவு இல்லாம போச்சுது?
அது உங்க பொண்ணு, அறிவை பத்தி அதுகிட்ட பேசினா என்ன புரியும்?
ஏய்,
ஏதோ
ஏன்பா சின்ன விஷயத்தை பெருசுபடுத்துறீங்க?
எதமா சின்ன விஷயம்? நம்ம பாரு, நம்ம தோட்டத்துல எத்தனை பேர் செடி கிள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க காதுல விழுந்தா என் தலையை கிள்ளி போடுவாங்க தெரியுமா?
அதான் கிடையாது. அவங்க அத்தனை பேரும் எங்க சைடு. இந்த கிழவன் தான் இடையில புகுந்து தகராறு பண்றான்னு பேசிக்கிறாங்க. போற போக பார்த்தா கொஞ்ச நாள்ல அவங்களே எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாங்க.
என்ன கிழவன்னு சொன்னாங்களா? நான் கிழவனா குமரனாங்கிறத காட்டா நீ வீட்டுக்கு வாடா. வாமா.
கிளி ஜோசியம் பாக்குறீங்களா ஐயா?
என்ன சோசியம் பாத்துக்கிறியா?
கிளிக்கிட்டையா? நல்லா இருக்கு போங்க.
நீ ஒண்ணு கிளிய பத்தி உனக்கு தெரியாது. ரெண்டு நெல்லு கொடுத்தா போதும், உன் வருங்கால வாழ்க்கையெல்லாம் புட்டு புட்டு வச்சிரும்.
எனக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லைங்க.
அம்மணி, வளைஞ்ச மூக்கால என் கிளி வளையாத உண்மையைத்தான் கூறும்.
நீ பார்த்து சொல்லியா? சொல்லு. உட்காரு.
வாடா ராஜா வா, இந்த இளம் தம்பதிகளுக்கு ரெண்டு நல்ல வார்த்தையை சொல்லு.
வீரத்திலே சிவாஜி, அறிவிலே கணேசனாய், அழகிலே பார்த்தனாய், நீலமேனி கண்ணன் ஒருவன் நிற்காமல் வருவான், பாலகன் ஒருவன் பிள்ளையாய் பிறப்பான். இன்னும் ஒரு 10 மாதத்தில் உங்களது மடியில் ஒரு குழந்தை தவழும்.
10 மாசத்துல எங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுதா? இன்னும் 10 மாசத்துலயா? ஏன் அவ்வளவு சீக்கிரம்? என்ன நீயும்?
என்ன நீயும்?